வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் குருவிக்கரம்பை கிராமத்தில் தேனாங்காடுங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் அடிக்கிறதுக்கு, ஆற்று மண் அடிக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. இதே குளத்தில் வந்து நான் வந்து மண் வெட்டினேன். இதை வந்து ஊர் மக்கள் பிரயோஜனப்படுறபடி இதை வெட்டணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதை வந்து சமமாக வெட்டி முடிச்சிட்டேன். வெட்டி முடிச்சுட்டு எனக்கு பர்மிஷன் டேட்டு முடிஞ்ச காரணத்தினால நான் அப்படியே குளத்தை வந்து லைட்டாக மேடு பள்ளமாக வச்சுட்டு போயிட்டேன். அதை திரும்பவும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி வந்து ஜேசிபியை விட்டு அந்த மேடு பள்ளத்தெல்லாம் வந்து நான் சரி பண்ணிகிட்ருக்கேன். சரி பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்தா பார்த்துட்ருக்காங்க. அந்த மடைக்கிட்ட என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஆள் இறங்கி குளிக்கிறது மாதிரி ரேம் அடிக்க போகிறேன். இதே மாதிரி வந்து எல்லாருமே இது மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடச்சுன்னா தனது சொந்த ஊராக இருந்தால் இதே மாதிரி குளத்தை பராமரித்து வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துலலாம் இறங்கி குளிக்கிறது மாதிரி ரேம்ப் அடித்து ஆடு மாடு குளிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, குளியாட்டுறதுக்கு இதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன் நான். இதே மாதிரி அந்தந்த ஊரில் குளம் வெட்டும் போது அந்தந்த ஊர் தலைவர்கள் இல்லைன்னா ஊர் பொதுமக்கள் நின்று இது மாதிரி குளத்தை வந்து இது மாதிரி எங்களுக்கு வெட்டுங்கப்பா, நீங்கள் மண் அள்ளுறதை பற்றி பிரச்சனை இல்லை, இது மாதிரி எங்களுக்கு வெட்டி சுத்தம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை விட்டுட்டு சில பேர் இதை வச்சு அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க, நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல பேர் வாங்குறங்கிற விஷயத்தில் வந்து ஏதேதோ பண்ணிகிட்ருக்காங்க. அதை நான் சொல்ல விருப்பப்படலை. அதனால் பார்த்துக்குங்க. அடுத்தவங்க எதுவும் சொல்லாத அளவுக்கு பயன்படுற மக்கள் பதை பயன்படுறது மாதிரி பராமரித்து நம்மளோட சொந்த குளத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.